சின்னையா பெரியய்யா எங்களது இரு கண்கள். புதுக்கோட்டை மாவட்ட பா.ம.க செயலாளர் சக்தி செல்வம் பேட்டி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பா.ம.க மாவட்ட செயலாளர் சக்தி செல்வம் பா.ம.க கட்சி குறித்து பேட்டியளித்த போது, புதுக்கோட்டை மாவட்டம் நலிவடைந்த மாவட்டம், போராடி பா.ம.க கட்சியை வளர்த்து வருகிறோம். பெரிய ஐயாவும் சின்ன ஐயாவும் எங்களுக்கு இரு கண்கள். ஒரு கண்ணை இழந்து ஒருவரை விட முடியாது. இருவரும் இணைந்து செயல்பட வேண்டும். இணைந்து செயல்படும் போது பா.ம.க வெற்றி பாதையில் செல்லும். இருவரும் இணைந்து செயல்படும் போது அனைத்து கூட்டங்களிலும் கலந்து கொள்வோம். மேற்பொறுப்பில் ஒருவரை சேர்த்தல், ஒருவரை நீக்குதல் ஆகிய செயல்பாடுகள் வருத்தமளிக்கிறது. டீ கடைக்கு டீ சாப்பிட சென்றால் கூட நீங்கள் யார் பக்கம், சின்ன ஐயா பக்கமா பெரிய ஐயா பக்கமா என்று கேட்கிறார்கள். எங்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. எனவே கட்சி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை என சொல்லி வருகிறோம். கட்சி தொண்டர்களை நினைத்து சின்ன ஐயா பெரிய ஐயா நல்ல முடிவு எடுக்க வேண்டும். பாமகவை அடுத்து வழி நடத்துபவர் சின்ன ஐயா ஒருவர் மட்டுமே என்றார் புதுக்கோட்டை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் சக்தி செல்வம்.
புதுக்கோட்டை மாவட்டம் நலிவடைந்த மாவட்டம். அதில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை பெரிய போராட்டத்துடன் வளர்த்து வருகிறோம். இதில் பெரியய்யா சின்னையா இருவரும் ரெண்டு கண்கள். ஒரு கண்ணை இழந்து ஒருத்தரை விட முடியாது. இதுதான் எங்களுடைய சூழ்நிலை. இருவரும் இணைந்து செயல்பட வேண்டும். ஒன்று நல்ல வெற்றி பாதையில் போயிட்டுருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் பெரிய வெற்றியை நோக்க வேண்டும். இருவரும் எப்போ இணைந்து செயல்பட்டு கூப்பிட்றாங்களோ அன்னைக்கு எல்லா அனைத்து மீட்டிங்களிலும் அட்டன் பண்ணுவோம். புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த வரைக்கும் ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்டம் பிஎம்கே சக்தி செல்வம் நான் பேட்டி கொடுக்குறவங்க. ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் மேல் பொறுப்பில் உள்ளவங்க எல்லாரையும் வந்து ஒருத்தரை நீக்கிறாங்க, ஒருத்தர் போடுறாங்க அப்படிங்கிறப்ப அதில் வந்து பெரிய மன வருத்தங்களை உண்டு பண்ணுது. அதே மாதிரி இருபதாயிரம் உறுப்பினர் கார்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதை நான் வந்து கொடுத்து எங்கேயும் வந்து ஃபுல்லப் பண்ண முடியல. அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. கீழே உள்ள உறுப்பினர்கள் கேள்வி கேட்குறாங்க. டீ கடையிலேருந்து டீ சாப்பிட போகணுமா, டீ கடையில் சின்னையா பக்கெட்டா பெரியா பக்கெட்டான்னு கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் வந்து விளக்கம் நம்மளால் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கும். இது எங்களுடைய க உள்கட்சி பிரச்சனை, எங்கள் குடும்ப பிரச்சனைன்னு சொல்லிட்டு வர்றோம். இதுக்கெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது தொண்டர்களை நினைச்சு சின்னையாவும் பெரியையாவும் முடிவு பண்ண வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியை அடுத்து வழி நடத்தக்கூடியவர் சின்னையாவா சின்னையா ஒருவர் மட்டுமே. வாழ்க வளமுடன். புதுக்கோட்டை மாவட்டம் பிஎம்கே சக்தி செல்வம்.
சூப்பர். அப்படியே.
மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, சின்னையா பெரியய்யா, சின்னையா பெரியய்யா, பாட்டாளி மக்கள் கட்சி.